எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜிலேபி மீன், கட்லா மீன் வச்சு, அதுவும் உயிர் மீன் வச்சு மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நான் பார்த்தீங்கன்னா மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு தனியாகவும் அரைக்கிறதுக்கு தனியாகவும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். குழம்பு வந்து நம்ம வைக்கும் போது இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி அடித்து சேர்த்தோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும், நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி அடிச்சுட்டு வந்தோம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல, ப்ளெயினாக தான் அடிச்சுட்டு வந்திருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம குழம்புக்கு சேர்த்துக்கலாம். எப்போதுமே புளியை வந்து மேலாக சேருங்க, அடியில் வந்து ஓடெல்லாம் இருக்கும். இப்போ இந்த மீன் குழம்புக்காக நான் பார்த்திங்கன்னா வீட்டிலையே மீன் குழம்பு மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள். இதை வந்து நீங்கள் புளிக்குழம்பு, மீன் குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு, இந்த மாதிரி புளி சேர்க்குற எல்லா குழம்புக்குமே இந்த மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் சேர்க்கலாம். இது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இது மூணும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம இதிலே பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்த்துருக்கனால உங்களுக்கு நீங்கள் இதை வந்து குழம்புல சேர்க்கும் போது ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். எப்போதுமே நம்ம நார்மலாக மீன் குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா மிளகாத்தூள் டப்பாவை எடுப்போம், மஞ்சத்தூள் டப்பாவை எடுப்போம், மல்லித்தூள் டப்பாவை எடுப்போம். இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் எடுத்து போடுறத விட இந்த மாதிரி ஒரே டைமிங்கில் ஒரே மசாலாவை எடுத்து போடும்போது உங்களுக்கு டைம் வந்து ரொம்பவே சேவிங்காக இருக்கும். இந்த மசாலாவை நீங்கள் சேர்த்துட்டாவே போதும், உங்கள் குழம்பு நல்லா திக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு கலராகவும் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மினி பேக்கெட்டும் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த பேக்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குழம்பு வந்து கூட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதிலே பார்த்திங்கன்னா உப்பு, புளி, காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதோட கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகா சேர்க்குறேன். நம்மளோட இந்த மீன் குழம்பு மசாலா சேர்த்துருக்கனால நீங்கள் எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே சேர்க்க வேண்டாம். கரெக்டான காரம், கரெக்டான திக்னஸ் கிடைக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் புளிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு கடாயில் நல்லெண்ணெய் தான் சேர்த்து ஹீட் பண்ணியிருக்கேன். நார்மல் ஆயில் சேர்க்குறத விட நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் சேர்த்துட்டு வெந்தயம் வந்து நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஜீரகம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை ஆல்ரெடி நம்ம நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு இது வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்தளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி குழம்பு வந்து கூட்டி வச்சுருக்கோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கூட்டி வச்சுருந்த அந்த குழம்பு வந்து சேர்த்துருங்க.
சேர்த்துட்டிங்கன்னா அடியில் வந்து நம்ம போட்ட உப்பு வந்து கரையாமல் இருக்கும். அதனால் உப்பு பத்தலைன்னு திரும்ப நம்ம போட்டுருவோம். அந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. அந்த பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நம்ம குழம்புல சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சிடலாம். நான் எப்போதுமே மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாளித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மீன் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிப்பேன். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த குழம்பு கொதிக்கிறதுக்கும் டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஒரு சைடு பார்த்திங்கன்னா நான் வந்து உலையும் வச்சுட்டேன். இது எப்படி வெந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் கவுச்சி வாடை இல்லாமல் ரொம்ப சூப்பராக நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மீன் பார்த்திங்கன்னா கட்லா மீன், இது பார்த்திங்கன்னா சிலேபி மீன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் எப்போதுமே மீனோட தலை வால் ரெண்டையுமே தனியாக எடுத்து வச்சுக்குவேன். மீனோட தலையை எப்போதுமே நல்லா உரசிட்டு குழம்புல சேருங்க. ஏன்னா அப்போ அது வந்து அந்த குழம்புல வளவளப்பு தன்மை இல்லாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா எப்போதுமே இந்த சிலேபி மீனோட தலை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இதோட வாலை பார்த்திங்கன்னா நம்ம குறுக்க குறுக்க கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நான் மீன் பொரியலுக்காக எடுத்திருக்கேன். இந்த மீன் பொரியலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்குறது மீன் வறுவல் மசாலா. இதுவுமே நம்ம வீட்டில் ஹோம்மேடாக ரெடி பண்ணது. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஒரு மீன் மசாலா போட்டாவே போதும். நீங்கள் உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இல்லை எந்த மசாலாவுமே இதில் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நான் எடுத்திருக்க மீனுக்கு தகுந்த மாதிரி இந்த மீன் வறுவல் மசாலா வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். இந்த மசாலாவோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம மீனோட வால்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கீறி கீறி போட்டிருக்கனால மசாலா நல்லா ஊறிட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா கொதிச்சு மசாலா தனியாகவும் எண்ணெய் தனியாகவும் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னாவே குழம்பு உங்களுக்கு ரொம்பவே மசாலா வாடை இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம குழம்புக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லைன்னா நீங்கள் வெங்காயம் தக்காளியோடு அரைக்கும் போதே தேங்காய் போட்டு அரைச்சிட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். நான் எப்போதுமே மீன் குழம்பு வச்சேன் அப்படின்னா நம்ம வீட்டில் ரெண்டு விதமான குழம்பு வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் தனியாக குழம்பு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மீன் குழம்புக்கு நான் ஃபஸ்ட்டு தலையாக சேர்க்குறேன். எப்போதுமே நீங்கள் தலைவாழை போடுற மாதிரி இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தலையை மட்டும் சேர்த்துருங்க. ஏன்னா தலை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேகிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தலையெல்லாம் சேர்த்துட்டு அடுத்ததாக நம்ம வச்சுருக்க வாழை வந்து சேர்த்துக்கலாம். வாழை வந்து நீங்கள் கீறிட்டு போட்டாலுமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கரண்டி வச்சுட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்க்கணும். நம்ம ஆல்ரெடி குழம்புக்கு சேர்த்துருந்தாலும் மீன் போடுறப்ப தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டிங்கன்னா மீனில் வந்து உப்பு நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு மீனோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சிடலாம். இப்போ நம்ம சைடில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சாதம் வந்து வேக வச்சுருந்தோம். இப்போ சாதம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து சாதத்தை வந்து வடிச்சிடலாம். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு சூடான சாதம் வச்சு சூடாக மீன் குழம்பு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம ரெண்டு குழம்பு செய்கிறோன்னு சொல்லிட்டு குழம்பு தனியாக ஒரு கடாயில் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அந்த கடாயை அடுப்பில் வச்சுட்டு அந்த புளிக்குழம்பு பேஸ் வந்து நல்லா கொதித்து வரும்போது முட்டை வந்து சேர்த்துக்கலாம். முட்டை வந்து எப்போதுமே டேரெக்டாக அந்த குழம்புல சேர்த்துறாம பாத்திரத்தில் உடச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரே புளிக்குழம்பு பேஸில் நீங்கள் முட்டை சேர்த்திங்கன்னா முட்டை குழம்பு, மீன் சேர்த்திங்கன்னா மீன் குழம்பு. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா மூடி போட்டு அந்த முட்டை வேகிறதுக்கு வேக விட்டுறலாம். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா மீன் வந்து ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் உடச்சி விட்டுறாமல் லைட்டாக கரண்டி வச்சுட்டு இப்படி லைட்டாக கிளறி கொடுத்துருங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் அந்த மசாலா வந்து நல்லா சார்ந்துட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சுக்காக மல்லித்தலையை நைஸாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இது வந்து மீன் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலாக மேலே தூவிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையும் வந்து ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இதையுமே கரண்டி வச்சுட்டு லைட்டாக சைடில் மட்டும் கிளறி கொடுங்க. இது எதுக்காக கிளறணும்னு பார்த்தீங்கன்னா முட்டையில் சமயத்தில் வேகாமல் தண்ணி நின்றுச்சு அப்படின்னா வெந்துடும். இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, ஒயிட் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சூடான சாதத்தோட நீங்கள் முட்டை குழம்பு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மீனில் நம்மளோட மீன் வறுவல் மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிட்டு பொரிக்கிறதுக்கு ரெடியாகி இருக்குது. இது பார்த்திங்கன்னா கட்லா மீன் பீஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து தோசைக்கல்லில் ஆயில் சேர்த்துட்டு ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க மீனை வந்து இதில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். எப்போதுமே நீங்கள் மீன் பொரிக்கிறதுக்கு கடாயில் மீன் பொரிக்கிறத விட இந்த மாதிரி தோசைக்கல்லில் மீன் பொரிச்சிங்க அப்படின்னா எண்ணெயும் கம்மியாகும், ஒரே சமயத்தில் நிறைய மீன் பொரிக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். நம்மளோட கட்லா மீன் பீஸ் பாருங்கள் எப்படி சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக வெந்து வந்திருக்கு. நம்ம மீன் வறுவல் மசாலாக்காக எக்ஸ்ட்ரா கலர் எதுவுமே சேர்க்கல, ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது, கலர்ஸும் கிடையாது. ஆனால் கலர் பாருங்கள் எவ்வளோ கலர் சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி கொடுத்துட்டு மறு சைடு வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். மீன் எப்போதுமே எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஓரத்தில் நீங்கள் தோசைக்கல் ஓரத்தில் வச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு சர்வ் பண்ணலாம். மீன் வறுவல் மசாலா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் பொரிச்சாச்சு, குழம்பும் வச்சாச்சு, அப்புறம் என்ன, சாப்பிட வேண்டியதான். வாங்க சாப்பிட்லாம். உங்களோட நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்கு நம்மளோட வீட்டு மசாலா, மீன் வறுவல் மசாலா, மீன் குழம்பு மசாலா வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.